ஐயா வணக்கம் வணக்கம். நீங்க புதுசா ஒரு டாஸ்மார்க் ஒன்று ஓபன் பண்ணிருக்கோம். அதான் அங்க வர கஸ்டமரை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன். பாருங்க, அக்கம் பக்கத்துல இவ்வளவு நல்லவங்க இருக்கீங்க. ஐயா, ஒரு நாளைக்கு எவ்வளவு குடிப்பீங்க? ஒரு தடவை தான். ஆனா ஏதாவது நல்லது நடந்தா மூணு நாலு வாட்டி போவோம். பசங்களா பார்ட்டி பண்ண ஆசை தான். அதான் ஊசி ஊட்டி குடிக்க கிளம்பிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸுக்கு எங்க என்ன ஒரு நாலஞ்சு பேர் இருப்பீங்களா? Are you joking? பத்து பாஞ்சு பேர் இருப்போம்பா. என்ன ஒரு ஒருத்தனும் அஞ்சு ஆறு பாட்டில் குடிப்பானுங்க. பெரிய விஷயம் ஐயா. ஆ, ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா என்ன கூப்பிடுங்க. பிரச்சனையா? யாராவது வருவாங்க சார், பாட்டிலுக்கு ஐம்பது ரூபா ஏத்தி கொடுன்னு கேட்பாங்க. யார் வருவா? வருவாங்கடா, நான் தான் வருவேன். பாட்டிலுக்கு ஐம்பது ரூபா ஏத்தி கொடுன்னு நான் தான் கேட்பேன்.
சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு.
Dei Dhagappa போய் சாமி.